வணக்கங்க. நாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்னைக்கு ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி பதிவில் இருக்கிற எந்த மாடு எந்த கன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இருக்கிற காளைகள் கன்றுகள் அனைத்துமே ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுக்கலாம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகள் மாற்றிக்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அந்த அன்னைக்கு என்ன மாடு என்ன கன்று இருக்குதோ அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நேரில் போய் பார்த்துட்டு அதுக்கு மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் செவலை காளைகள்ங்க. இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இருபது மாதங்கள் ஆன காளைகள்ங்க. இரண்டு காளைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரண்டு காளைகளுக்கும் காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க, அதாவது உடை அடிச்சாச்சுங்க, காது அறுத்து காது வாட்டியாச்சுங்க. நல்ல தரமான காளைகள் வண்டி உழவு ரேஸுக்கு பயன்படுத்தணும்னா அதற்கேற்ற மாதிரி தயாராக இருக்குது. பழக்கம் இப்போ தான் நகம் வச்சு பழக்கிட்டு இருக்குதுங்க. ஜோடி காங்கேயம் செவலை காளைகள்ங்க. வயசு இருபது மாதம், இரண்டும் சுழி சுத்தம், இரண்டுக்கும் காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. ரெண்டும் நல்ல தெளிவான காளைகள். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக செக் பண்ணி வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே செவலைங்க. ஜோடியாக காங்கேயத்தில் செவலை ஒரே கொம்பு தலையில் ஒன்றை கண்ட மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டும் நல்ல பக்குவத்தில் இருக்குதுங்க. நுகமடிச்சு பழக்கிட்டு இருக்குது. இனிமேல் நீங்கள் நல்லா தயார் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே வண்டிக்கு உழவுக்கு ரெண்டுக்குமே தயார் பண்ணிக்கலாம். இந்த ஜோடி காளைகளினுடைய விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஏன்னா இன்றைய சூழலில் இந்த மாதிரியான ஜோடி காளைகளினுடைய விற்பனை என்றைக்கு ரொம்ப மந்தமாக தான் இருக்குதுங்க. வாங்குறவங்க தேவை இருக்குது, இளம் பொருளாக வேணும்னு நினைக்கிறவங்க, சுழி சுத்தமாக காஸ்ட்ரேஷன் பண்ண காளைகளாக தேவைப்படுது, உங்களுக்கு வண்டி உழக்கு உழவுக்கு இளம் பொருளாக வாங்கி வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. இன்னும் வண்டி உழவுக்கு ரேஸுக்கெல்லாம் பயன்பட்டு இருக்கிறனால மட்டும்தான் காங்கேயத்தில் மாடுகளினுடைய எண்ணிக்கை எல்லோரும் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த வண்டி உழவு பழக்கம் ரேஸு இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய காளைகளும் ஒரு காரணம்ங்க. இல்லைன்னா நாட்டு மாடுகள் வந்து பால் தேவைக்காக மட்டும் வச்சுருக்கிற மாதிரி இருந்ததுன்னா என்றைக்கும் நாட்டு மாடுகள் காணாமல் போயிருக்குங்க. இந்த மாதிரியான மற்ற தேவைகளுக்கும் நாட்டு மாடுகளை பயன்படுத்துகிறவங்க, அதன் மீது ஆர்வமாக இருக்கிறவங்க இன்னும் தெளிவாக இருக்கிறனாலையும் உயிர்ப்போடு இருக்கிறனாலையும் தான் இந்த மாதிரியான காளைகளுக்கு விற்பனையும் இருக்குதுங்க. காங்கேயம் மாடு அழியாமலும் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறான கிடாரி கன்று, குவாலிட்டியான ஒரு காங்கேயம் கன்று பன்னெண்டு மாதத்தில் நல்ல லட்சணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்தது நீங்கள் இரண்டு மாதம் கழித்து ஒரு முறை குடல் புழு நீக்கம் செய்யலாமுங்க. இரண்டு மாதம் கழித்து விர்பேக் கம்பெனியோட ஹைடெக் போலஸ் முதல் நாள் அரை மாத்திரை, அடுத்த நாள் காலையில் அரை மாத்திரை வெறும் வயிற்றில் நீங்கள் கொடுக்கலாம். எந்த தொந்தரவும் பண்ணாதுங்க. எதற்காக குடல் புழு நீக்கம் அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய செரிமானத்தின் போது குடல்களில் இருக்கக்கூடிய தேவையற்ற புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாணத்தின் வழியாக வெளியேற்றமாகுங்க. வயிற்றில் வந்து குடலில் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் அதிகமாக அதிகமாக மாட்டினுடைய கன்றினுடைய வளர்ச்சி குறைஞ்சு வயிறு வந்து பார்த்திங்கன்னா பெருவயிறாக இருக்குங்க. அதற்காகத்தான் குடல் புழு நீக்கம் அவசியமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சுழற்சி முறையில் பண்ணும்போது தான் கன்றுகள் இளைக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே தெளிவாக சொல்கிறோம். தெளிவான மயில கிடாரி கன்று, சுழி சுத்தம், வயசு பன்னெண்டு மாதம், விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களும் மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. வண்டி ஏற்றும் போது தேவையான கயிறுகள், தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு தான் வருங்க. முகரை மாற்றி வச்சாச்சுங்க. மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் மூக்கு குற்றி கொடுக்கலாம். இல்லை அப்படியே நீங்கள் கொண்டு போய் கொஞ்ச நாள் கழித்து குத்திக்கிறனாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாமுங்க. உங்கள் இடத்துக்கு வந்தால் நீங்கள் அடிப்படையாக செய்ய வேண்டியது குடல் புழு நீக்கம் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வயசு ஆறு வரைக்கும் பண்ணலாமுங்க. அதுக்கப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் பண்ணால் போதும். அடர் தீவனம் ரெண்டு நேரம் வச்சு பழக்கி கண்ணுக்கு வந்து முறையான அடர் தீவனம் கொடுக்கறது, குடல் புழு நீக்கம் பண்ணுறது பண்ணிங்கனாலே கன்று இளைக்காதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. வயசு எட்டு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. நல்ல கூர்வாரான காளைக்கன்று, பயங்கர சூட்டிப்பான கண்ணுங்க. நல்ல முகக்கூறு, தாடை வந்து ஒரு துளியோடு இறக்கம் கிடையாதுங்க. வயிறு தொங்கலில், வால் அப்படி சன்ன வாலுங்க. தோல் நல்ல நைஸ் தோலில் சூட்டிப்பான ஒரு காங்கேயம் செவலை காளை கன்று. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. கன்றினுடைய விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல தோல் நைஸான செவலை காளை கன்று விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டுமேங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. எட்டு மாதம் செவலை காளை கன்று விலை இருபத்தி இரண்டாயிரம். தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குன்னா அப் அண்ட் டவுன் நானூறு கிலோமீட்டர் வருங்க. நம்ம ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு மட்டும் கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு அந்த மாதிரி போட்டுங்க. இடையில டோல்கேட்டு, வழி செலவு எது வந்தாலும் அந்த பதினஞ்சு ரூபா ஐம்பது காசுக்குள்ளே தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிங்க.
இரநூறு கிலோமீட்டருக்கு போட்டிங்கன்னா மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா வரும். அதை மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். மற்ற எந்த செலவுகளுக்கும் நீங்கள் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால தான் வந்து இதற்கு முன்னாடி பதினாலு ரூபா கிலோமீட்டருக்கு ஓடிட்டு இருந்தது. இப்போ இருந்து பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு வழி செலவு டோல்கேட் வந்து அவங்கள சேர்ந்தது. அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பளவு கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணு கூறுவாரான காங்கேயம் மயிலை காளை கன்று, சுழி சுத்தமான கன்று. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. பால் முடி கழிய ஆரம்பிச்சிருச்சுங்க. புது முடிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கேயம் காளை கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். விலை பதினோராயிரம். கன்றுக்கான வயது ஐந்து மாதங்கள். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பொழுது, வயிறு தொங்கல் இல்லாமல் வால் இறக்கத்தோட தெளிவான ஒரு கிடாரி கன்று, லோ பட்ஜெட் கன்றுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காரி கிடாரி கன்றுங்க. வயசு ஏழு மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கன்று நல்ல தோல் நைஸான கன்றுங்க. காங்கேயத்தில் காரி கன்று கிடாரி கன்று வேணும், நல்ல இளம் பொருளாக வேணும், ஏழு மாதத்து கன்று கூர்வாராக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். காரியில் வந்து பார்த்திங்கன்னா வெளிர்காரி, காரி, பேய்க்காரி அப்படின்னு மூணு நிறமாக சொல்லலாமுங்க. இது வந்து ஒரு வெளிர்காரி கன்றுங்க. இதுலேயே வந்து நார்மலான காரி இருக்குங்க. ரொம்ப பேய்க்காரி ஜெட் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு கன்றுகள் வந்து வரும்போது நம்ம பதிவாக போடுவோங்க. காரியில் கிடாரி கன்று, காங்கேயம் கன்று, நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, கூர்வாராக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. தெளிவான கன்றுகள் வாங்கணும்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனல் இல்லை ஃபேஸ்புக் பேஜஸில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. சேனலில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. விலை பதினேழாயிரம், வயது ஏழு மாதங்கள்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி கிடாரி கன்றுகள்ங்க. வலதுபுறம் இருக்கிறது முன்னாடி தெரிகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா கிரு மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. அதற்கு பின்னாடி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. ரெண்டுமே நல்ல பால் வர்க்கமான கன்றுகள்ங்க. மேய்ச்சலுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். ரெண்டும் அருமையாக மேயுங்க. ரெண்டு கன்றுகளும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இந்த தரத்தில் வாங்கி லோ பட்ஜெட்டில் கன்றுகளை கூறுவாராக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்குங்க. தெளிவான லோ பட்ஜெட்டில் வட இந்திய கன்று மற்றும் வட இந்திய கிராஸ் கன்று வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடி கன்றுகளினுடைய விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
இடதுபுறம் இருக்கிற கன்று கண்டிப்பாக வேலைக்கு பார்த்தீங்கன்னா தலையீத்துலேயே வந்து ஒரு ஆறு ஆறு லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். வலதுபுறம் இருக்கிற கன்று வேலைக்கு தலையீத்தில் ஒரு நாலு நாலு லிட்டர் குறைவில்லாமல் கறக்குங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணி ரெண்டு கன்றுக்கு தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்த்துனீங்கன்னா ரெண்டு கன்றுமே ஜம்முன்னு வந்து சேர்ந்துடும். விலை இருபத்தி ஒன்பதாயிரம். ஜோடி கன்றுகளோட விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.